Hi friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி போடுற இந்த ஆயில் கவரை வச்சு நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ஒரு 16 ரீயூஸ் ஐடியாஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இத்தனை நாள் வந்து இது தெரியாமல் நம்ம தூக்கி போட்டோமேன்னு ரொம்ப ஃபீல் பண்ணுற அளவுக்கு நம்மளுக்கு இந்த டிப்ஸ் இருக்கும். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் புதுசுன்னா, நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறையா வந்துட்டு வேஸ்ட்டு திங்ஸ் வச்சு ரீயூஸ் ஐடியாஸ் வந்து போட்டிருக்கோம். அந்த பிளேலிஸ்ட் லிங்க் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ டிப்ஸ் நம்பர் 1 பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஆயில் கவர் எடுத்து நம்ம கட் பண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் அப்படியே தூக்கி போட்டுருவோம். அந்த மாதிரி தூக்கி போடாமல் நம்ம கட் பண்ணதுக்கு அப்படியே மேல் சைடில் வந்து நான் வந்து சேஃப்டி பின் போட்டு வச்சுக்கிறேன். இது வந்து நான் பெரிய சைஸ் சேஃப்டி பின்னே போட்டுக்கிட்டேன். உங்ககிட்ட இல்லைன்னா சின்னது போட்டுட்டு அதில் வந்து சின்னதாக ஒரு நூல் கட்டிக்கோங்க. இப்போ வந்து இதில் வந்து நம்ம ஒரு இடத்துல வந்து மாட்டி வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து கிச்சனில் கண்டிப்பாக வந்து விண்டோ இருக்கும். விண்டோவில் வந்து இந்த மாதிரி டைப்பில் வந்து எனக்கு இருக்கிறதுனால, கொக்கி டைப்பில் வந்து இருந்ததுனால நான் இந்த ஊக்கு பின் வந்து பெரிய ஊக்கு பின்னுன்றதுனால அப்படியே அதில் வந்து மாட்டி விட்டுக்கிட்டேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து இந்த சின்ன ஊக்கு பின்னாக இருக்குது அப்படிங்கும் போது நீங்கள் அதில் வந்து த்ரெட்டு கட்டி நீங்கள் வந்து விண்டோவில் கட்டி விட்டுட்டு மேல் பக்கம் பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ண இது இருக்கும். அந்த இடத்துல வந்து கரெக்டாக வந்து ஒரு குட்டியாக ஒரு வந்து டம்ளரோ இல்லை அந்த மாதிரி குட்டியாக ஏதாச்சும் ஒரு கப்போ அந்த மாதிரி வச்சு விட்டோம்னா அதுக்கு மேலே இருக்கிற ஆயில் கொஞ்சம் நஞ்சம் இருந்துச்சுன்னா கூட அப்படியே வந்து சொட்டி நம்மளுக்கு வந்து இந்த இதில் கலெக்ட் ஆகிக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் 2 பார்க்கலாம். அந்த அப்படி வந்து இந்த மாதிரி கட்டி தொங்க விடுறதுக்கு இடம் இல்லைங்கும் போது இப்படியே வந்து ஸ்ட்ரைட்டாக நிற்க வச்சுட்டு கூட, வாலில் வந்து சாய்ச்சி நிற்க வச்சுட்டு கூட நம்ம ஓவர் நைட் விட்டுட்டு நம்ம அடுத்த நாள் வந்து இந்த கீழே பாட்டமில் மேலே இருக்கிறதெல்லாம் கீழே வந்து பாட்டமில் கலெக்ட் ஆகிக்கும் பார்த்தீங்களா, அந்த பாட்டமில் வந்து இந்த மாதிரி ஓரத்தில் வந்து மறுபடியும் ஒரு கட் பண்ணி நம்ம வந்துட்டு அதில் இருக்கிற ஆயிலெல்லாம் வேறு இதுக்கு வந்துட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் 3 பார்க்கலாம். அந்த மாதிரி வந்து ஆயிலெல்லாம் கலெக்ட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் அப்பயுமே கொஞ்சம் வந்து அந்த பாக்கெட்டில் வந்து ஒட்டியிருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு பக்கம் மட்டும் இந்த மாதிரி ஓப்பன் ஆகிற மாதிரி கட் பண்ணி இந்த வந்து ஒரு பாக்கெட் மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து மாவு வந்து பிசைஞ்சு வைப்போம் பார்த்தீங்களா, கோதுமை மாவு வந்து சப்பாத்திக்கு அந்த மாதிரி பிசைஞ்சு வைப்போம் பார்த்தீங்களா, அந்த மாவு வந்து மேலே கடைசியில் வந்து எண்ணெய் தடவி நம்ம வந்து மூடி வைப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி இதுக்குள்ளே கூட நம்ம வந்து போட்டு நம்ம வந்து இந்த மாதிரி பரட்டி எடுத்தோம்னா நம்மளுக்கு நல்லாவே அதில் வந்து ஆயில் வந்துட்டு அதில் இருக்கிற ஆயிலெல்லாம் இதுக்கு வந்துடும். இல்லை நீங்கள் நிறைய வந்து குவான்டிட்டியில் பெருசாக பெரிய உருண்டையாக இருக்குதுங்கும் போது இந்த கவரை வந்து ரெண்டாக கட் பண்ணிட்டு 3 சைஸுமே கட் பண்ணி ஒரு சைடில் மட்டும் கட் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்படி வந்து ஓப்பனாக கிடைக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி மேலே வச்சு அப்படியே கூட தொடவி விட்டுக்கலாம். கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயத்துக்கு யூஸ் பண்ணிங்கன்னா நம்மளுக்கும் வந்து சேவ் ஆகும் எண்ணெய். அந்த வேஸ்ட்டாக தூக்கி போடுற எண்ணெயும் நம்ம வந்து இந்த மாதிரியெல்லாம் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் 4 பார்க்கலாம். அதே கவரை தான் நான் வந்து இப்போ எடுத்திருக்கேன். அது எதுக்கு யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து சப்பாத்தி வந்து சுட்டதுக்கப்புறம் ஒரு 2-3 உருண்டை அந்த மாதிரி கொஞ்சம் மாவு வந்து பேலன்ஸாக வர மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா. அந்த மாவு வந்து நம்ம இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு பாக்ஸில் போட்டு வைப்போம். ஆனால் அது வந்து அடுத்த நாள் கூட நம்மளுக்கு வந்து கருப்பாக போயிடும். அந்த மாதிரி பிரச்சனை இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஆயில் கவரையே நம்ம வந்து இந்த மாதிரி போட்டு சுற்றிட்டு நம்ம அந்த பாக்ஸ்குள்ளே போட்டு நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணோம்னா நம்மளுக்கு ஒரு 2 டேஸ்னால் கூட நம்மளுக்கு வந்து மாவு கருக்காமல் அப்படியே இருக்கும். நம்ம வந்து வேணுங்கும் போது நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயத்துக்கு கூட நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மாவு வந்து கருக்காமல் இருக்கும், நம்மளுக்கும் வந்துட்டு வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் 5 பார்க்கலாம். இந்த டிப்ஸுக்கு நான் பூண்டு தான் எடுத்திருக்கேன். பூண்டு வந்து இப்படி கட்டி பூண்டாக இருக்கும் போது நம்ம வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு பல் பூண்டாக வர மாதிரி ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி உரித்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி வந்து குட்டி குட்டியாக ஒவ்வொரு பல் வரும் பார்த்திங்களா, அந்த மாதிரி வர மாதிரி இந்த மாதிரி நம்ம உரித்து போட்டுடலாம். நம்ம வந்து இந்த கல் நம்ம இஞ்சி பூண்டுலாம் இடிப்போம் பார்த்திங்களா, அந்த கல்லை வச்சு இப்படி குத்துனோம்னாவே டக்குன்னு வந்து அது உடஞ்சிக்கும். இந்த மாதிரி உடஞ்சி நம்ம எல்லா பல்லையுமே உடச்சி நம்ம வந்து எடுத்துக்கலாம், பல்லு பல்லாக வர மாதிரி. அதுக்கப்புறம் இந்த ஆயில் கவர் இருக்கும் பார்த்திங்களா, ஒரு சைடு கட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அந்த ஆயில் கவருக்குள்ளே இந்த பூண்டை வந்து அப்படியே வந்து உள்ளே போட்டுக்கலாம். இப்போ வந்து பூண்டெல்லாம் உள்ளே போட்டதுக்கப்புறம் அந்த எண்ணெய் இருக்கும் பார்த்திங்களா ஆயில் கவரில், அந்த எண்ணெய் வந்து அந்த பூண்டில் வந்து நல்லா படுற அளவுக்கு நல்லா வந்துட்டு நம்ம வந்து தேய்ச்சி விட்டுக்கலாம். எல்லா பூண்டுக்குமே வந்து படுற மாதிரி நல்லா நம்ம வந்து தேய்ச்சி விட்டுக்கலாம். இப்போ நல்லா தேய்ச்சதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி நல்லா ஆயிலியாக இருக்கும் பூண்டு எல்லாமே. இந்த மாதிரி டைமில் நம்ம வந்து நல்லா வெயிலில் வந்து காய வச்சிடணும். நல்லா சுள்ளுன்னு அடிக்கிற வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். நம்ம வீட்டில் ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷனுங்கும் போது நம்ம நிறையா வெங்காயம் பூண்டு அந்த மாதிரி உரிக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி டைம்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லாரும் சேர்ந்து உரிச்சிட்டு இருப்போம். அந்த மாதிரி வந்து கஷ்டப்பட்டு உரிக்காமல் இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக வந்து 1 கிலோ பூண்டை கூட ஒரு நிமிஷத்தில் நம்ம வந்து உரிச்சு போட்டுடலாம். அந்தளவுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், வெயிலில் வந்து நான் காய வச்சுருக்கேன். ஒரு 1 ஹவர் தான் நான் காய வச்சுருப்பேன். அதுக்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பூண்டு நான் ஒரு விரலில் தான் ஒரு கையில் வீடியோ எடுத்துகிட்டு ஒரு கையில் தான் நான் வந்து பண்ணுறேன். பாருங்கள், நம்ம வந்து ஒரு இதில் வந்து இப்படி ப்ரெஸ் பண்ணும் போதே அழகாக அதில் இருக்கிற தோலெல்லாம் நம்மளுக்கு வந்து நீங்கி வந்துடுது. நம்ம வந்து இது இன்னும் கொஞ்சம் ஒரு 2-3 மணி நேரம் வந்து நல்லா வெயிலில் காஞ்சிச்சுன்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப இன்னும் ஈஸியாக வரும். இப்போ நான் 1 ஹவர் தான் காய வச்சுருக்கேன். அதுக்கே நல்லா வந்து நம்மளுக்கு வந்து இப்படி உறிஞ்சு வருது. அதுவும் நான் ஒரு கையில் வந்துட்டு லைட்டாக தான் நான் பண்ணுறேன், அதுவும் லெஃப்ட் ஹேண்டில். அதுக்கே நல்லா வந்து உறிஞ்சு நம்மளுக்கு வந்துடுது. இது ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸி மெத்தடாக நம்மளுக்கு வந்து இருக்கும். கஷ்டமே இல்லாமல் நம்ம எவ்வளோ வெங்காயம் எவ்வளோ பூண்டாக இருந்தாலுமே நம்ம வந்து உரித்து வச்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் வந்து இது யூஸ் பண்ணிக்கலாம். தூக்கி போடுற கவர் வந்து இந்த மாதிரியெல்லாம் அழகாக நம்ம வந்து யூஸ் பண்ணிட்டு போய்க்கலாம். ஃபங்க்ஷன் டைமில் இதுக்கு மேலே வந்து நம்ம வெங்காயம் பூண்டு உரிக்கிறதுக்கு கஷ்டப்படவே தேவையில்லை. ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து வேலையை முடிச்சுக்கலாம். நம்ம வந்து இப்போ வந்து நம்ம ஒவ்வொரு இதாக நான் வந்து பண்ணி காமிக்கிறேன். நீங்கள் ஒரே டைமில் எல்லாத்தையும் போட்டு பல்காக வந்து நல்லா 2-3 மணி நேரம் காய வச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, எல்லா பூண்டையுமே நல்லா வந்து கையாலேயே இந்த மாதிரி வந்து நம்ம இந்த மாதிரி பிசைஞ்சு பிசைஞ்சு இது பண்ணுற மாதிரி நம்ம பண்ணோம்னா அதில் இருக்க தோல் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக வெளியே வந்துடும். நம்மளுக்கு வந்து ஒவ்வொன்றா எடுத்து எடுத்து நம்ம இப்போ பண்ணி காமிச்சோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கூட பண்ண தேவையில்லை, ரொம்ப ஈஸியாக ரிமூவ் ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்கள். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் 6 பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி வந்து கவர் எடுத்துகிட்டு நம்ம வந்து ஃபஸ்ட்டு மேலே இருக்கிறத வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். எடுத்துட்டு பேலன்ஸ் ஒரு சைடை மட்டும் விட்டுட்டு மீதி இருக்க பேலன்ஸ் 3 சைடுமே நம்ம வந்து கட் பண்ணி இந்த மாதிரி விரித்து எடுத்துக்கலாம். விரித்து எடுத்துட்டு சென்டர் பீஸை வந்து கட் பண்ணிக்கலாம். சென்டராக இருக்கும் பார்த்தீங்களா ஜாயிண்டாக, அந்த இடத்துல வந்து கட் பண்ணிவிட்டு ஒரு ஷீட் வந்து ஃபுல் ஷீட்டை அப்படியே விட்டுட்டு இன்னொரு ஷீட்டை வந்து இந்த மாதிரி துண்டு துண்டாக பீஸ் வர மாதிரி நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துக்கப்புறம் இந்த துண்டு துண்டு பீஸை வச்சு நம்ம எவ்வளோ விஷயத்துக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம்னு பாருங்கள். நம்ம எல்லார் வீட்லேயுமே கண்டிப்பாக தோசைக்கல் இருக்கும். தோசைக்கல் வந்து சுட்டு முடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த மாதிரி ஆயில் வந்து தடவி வைப்போம் பார்த்திங்களா, அயன் கடாய்க்கு. அந்த மாதிரி இந்த மாதிரி நார்மல் கடாய்க்கு கூட ஃபஸ்ட்டு எடுத்தோடனே சட்டி வச்சதுக்கப்புறம் உடனே நம்ம வந்து எண்ணெய் தடவும் பார்த்திங்களா, அந்த மாதிரி டைமில் சட்டி ஹீட்டாக இல்லாத டைமில் இந்த மாதிரி அழகாக நம்ம வந்து தொடச்சிக்கலாம். அயன் கடாயாக இருக்கும்போது அது வந்து துரு பிடிக்காமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஆயில் தடவி தடவி வைப்போம் பார்த்திங்களா, அந்த மாதிரி கூட இந்த மாதிரி அழகாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். தூக்கி போடுற பேப்பரை இந்த மாதிரி அழகாக தடவிட்டு தூக்கி போட்டுக்கலாம். இப்போ டிப்ஸ் நம்பர் 7 பார்க்கலாம். இந்த மாதிரி நம்மக்கிட்ட அயன் கடாய் கூட நம்மக்கிட்ட இருக்கும். அந்த மாதிரி அயன் கடாயும் பார்த்திங்கன்னா துரு பிடிச்சிரும் நம்ம அழகாக மெயின்டைன் பண்ணலைன்னா. அந்த மாதிரி டைமில் கூட இந்த மாதிரி அழகாக குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சிருந்த பீஸ் இருக்குது பார்த்திங்களா, அதில் வந்து நம்ம அழகாக தொடச்சி வச்சிட்டோம்னா அது துரு பிடிக்காமல் அழகாக நம்மளுக்கு ரொம்ப நாளைக்கு வந்து க்ளீன் பண்ணுற கஷ்டம் இல்லாமல் நம்மளுக்கு நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி விஷயத்துக்கு கூட நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம டிப்ஸ் நம்பர் 8 பார்க்கலாம். நம்மக்கிட்ட இந்த மாதிரி கொடுவாள் இருக்கும் பார்த்திங்களா, நம்ம வந்து தேங்காய் வெட்டுறதுக்கு அப்புறம் வேறு ஏதாச்சும் நம்மளுக்கு வந்து பர்பஸுக்கு கூட நம்ம வந்து வச்சுருப்போம். அதுவும் பார்த்திங்களா இரும்புன்றதுனால நம்மளுக்கு வந்து அதுவும் துருப்பிடிச்சிருக்கும். நாங்கள் வந்து தேங்காய் வெட்டுறதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுறதுனால நம்ம அந்தளவுக்கு யூஸ் பண்ணாதனால அது வந்து துரு பிடிச்சிற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி துரு பிடிக்காமல் இருக்கிறதுக்கு கூட நம்ம இந்த மாதிரி ஆயில் கவர் வந்து மேலே வந்து தடவி வச்சிட்டோம்னா நம்மளுக்கு வந்து துரு பிடிக்காமல் இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம நீட்டாக வந்து இந்த மாதிரியே அழகாக மெயின்டைன் பண்ணிட்டு வந்தோம்னா நம்மளுக்கு கத்தியும் வீணாக போகாமல் நல்லா இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் 9 பார்க்கலாம். நம்மக்கிட்ட இந்த மாதிரி ஸ்டீல் கத்தி இருக்கிறவங்களுக்கு வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி இரும்பு கத்தியும் நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி இரும்பு கத்தி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி துரு பிடிச்சிரும். அந்த மாதிரி துரு பிடிக்கிறது இது பிரச்சனை இல்லாமல் இருக்கிறதுக்கு கூட நம்ம வந்து இந்த கத்தி மேலே கூட இந்த மாதிரி அழகாக நம்ம வந்து தொடச்சி விட்டுக்கலாம். ஸ்டீல் கத்தியில் வந்து இந்த மாதிரி பிரச்சனை இருக்காது. இந்த மாதிரி இரும்பு கத்தியில் மட்டும் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும். அதுக்கு வந்து இந்த மாதிரி அழகாக தொடச்சி வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் இருக்க எல்லா இரும்பு பொருளுக்குமே இந்த மாதிரி அழகாக நம்ம வந்து தொடச்சிக்கிறதுக்கு இந்த பேப்பரை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எப்படியுமே இரும்பு பொருள் வந்து தண்ணி பட்டுச்சுன்னா துரு பிடிக்க தான் செய்யும். இப்போ டிப்ஸ் நம்பர் 10 பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து சப்பாத்தி கட்டை இருக்கும் பார்த்திங்களா, அந்த கட்டையில் கூட இந்த மாதிரி மழை டைமில் நம்மளுக்கு அதில் மாதிரி ஃபங்கஸ் மாதிரி வந்து வர ஆரம்பிச்சிரும். நம்ம வீட்டில் இருக்க எல்லா வுட் ஐட்டம்ஸ்லேயுமே வந்து ஃபங்கஸ் வர ஸ்டார்ட் ஆயிரும். அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி அழகாக வந்து எண்ணெய் தொடவி வச்சிட்டோம்னா அந்த ஃபங்கஸே வந்து கண்டிப்பாக வரவே வராது. நம்மளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீட்டில் கரண்டி, தோசை கரண்டி, இந்த குழம்பு கரண்டி அந்த மாதிரி எல்லாம் வுட்டில் இருந்துச்சுன்னா அதுக்கெல்லாம் கூட இந்த மாதிரி கழுவி முடிச்சுட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி தொடவி வச்சிட்டோம்னா ஃபங்கஸ் வராமல் நீட்டாக நம்மளுக்கு வந்து இருக்கும். இப்போ டிப்ஸ் நம்பர் 11 பார்க்கலாம். நம்ம வீட்டில் கதவு இருக்கும். அது ஒவ்வொரு டைமில் வந்து சத்தம் வந்துகிட்டே இருக்கும் பார்த்திங்களா, கர கரன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி சத்தம் இல்லாமல் இருக்கிறதுக்கு கூட இந்த மாதிரி ஜாயிண்டிங்கில் நம்ம வந்து தொடவி கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டில் கேட் இருந்துச்சுன்னா கேட்டு கதவு கூட வந்துட்டு அந்த மாதிரி சவுண்டு வரும். அந்த மாதிரி இடத்துல கூட இந்த மாதிரி அழகாக நம்ம வந்து தொடவி வைக்கலாம். கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயத்துக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் 12 பார்க்கலாம். நம்ம வீட்டில் இருக்க கட்டிலும் பார்த்திங்கன்னா வுட்டாக இருந்துச்சுன்னா அது வந்து மழை டைமில் ஃபங்கஸ் வர ஸ்டார்ட் ஆகும். அந்த மாதிரி பிரச்சனை இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி அதுலேயுமே இந்த மாதிரி தொடங்கி வச்சோம்னா பார்க்குறதுக்குமே கட்டில் புதுசு மாதிரி ஷைனிங்காகவும் இருக்கும், நம்மளுக்கு ஃபங்கஸ் பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், அதுக்கும் இதுக்கும் டிஃப்ரெண்ட் நல்லாவே தெரியும் எவ்வளோ ஷைனிங்காக இருக்குதுன்னு. நம்மளுக்கு புது கட்டில் மாதிரி அழகாக நம்ம வந்துட்டு மாற்றிக்கலாம். கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயத்துக்கும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே வந்து வுட்டு சோஃபா, வுட்டில் கட்டிலு, வுட்டு பீரோ அந்த மாதிரி எல்லா வுட் ஐட்டம்ஸுக்குமே இந்த மாதிரி அழகாக நீங்கள் வந்து வீட்டில் வந்துட்டு தொடை வச்சிட்டோம்னா புதுசு மாதிரியும் இருக்கும், நல்லா ஷைனிங்காகவும் இருக்கும், ஃபங்கஸ் பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் 13 பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி நான் ஷூ தான் எடுத்திருக்கேன். இப்போ பசங்கள்லாம் வந்து கிரவுண்டில் விளையாடுவாங்க, பண்ணுவாங்க. நம்ம என்ன தான் வந்துட்டு நம்ம தொடச்சி கொடுத்தாலும் மறுபடியும் இதே மாதிரி தான் நம்மளுக்கு கொண்டு வருவாங்க. அப்போ வந்து நம்ம வந்து ஷூ பாலிஷ் வந்து வச்சு நம்ம வந்து போட்டு விடுவோம். ஒரு சில டைமில் ஷூ பாலிஷ் இல்லைங்கும் போது இந்த மாதிரி ஆயில் கவரை கூட அந்த மாதிரி அதுக்கு மேலே வந்து நம்ம தொடவி நைட்டே தொடவி வச்சிட்டோம்னா காலையிலுக்குள்ளே ஓரளவுக்கு வந்துட்டு இதாகிடும். நம்மளுக்கு வந்து ஷூ புதுசு மாதிரியே பாலிஷ் பண்ண மாதிரியே நம்மளுக்கு வந்து நீட்டாக வந்துடும். கண்டிப்பாக இந்த விஷயத்துக்கு கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ தூரத்துக்கு நம்மளுக்கு ஃபஸ்ட்டு எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி வந்து புதுசு மாதிரி அழகாக பாலிஷ் பண்ண மாதிரியே இருக்குதுன்னு பாருங்கள். நம்ம அவசரத்துக்கு நம்மக்கிட்ட இல்லைங்கும் போது நம்ம இந்த மாதிரி அழகாக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இவ்வளோ விஷயத்துக்கு நம்மளுக்கு வந்து இந்த கவர் யூஸ் ஆகுதுங்கும் போது நம்ம ஏன் வேஸ்ட்டாக தூக்கி போடணும்? இந்த மாதிரி விஷயத்துக்கெலாம் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ டிப்ஸ் நம்பர் 14 பார்க்கலாம். இந்த மாதிரி நம்மக்கிட்ட எமர்ஜென்சிக்கு cutter, cutting blade, screw driver, இந்த மாதிரி இரும்பு பொருள், இந்த சுத்தியல் அந்த மாதிரிலாம் நம்ம வச்சுருப்போம் பார்த்திங்களா, அதெல்லாம் கூட நம்ம இந்த மாதிரி அழகாக வந்து மெயின்டைன் பண்ணலைன்னா நம்மளால் இது விரிக்க கூட முடியாது. அந்தளவுக்கு வந்து துரு பிடிச்சி நம்மளுக்கு வந்து வேஸ்ட்டாக போகும். அந்த மாதிரி டைம்லேயும் இந்த மாதிரி அழகாக நம்ம தொடையை வச்சு மெயின்டைன் பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து அது நீட்டாக நம்மளுக்கு வந்து எப்பயுமே ஒரே மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக இந்த விஷயத்துக்கும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் ஒரு இதுக்கு வந்து இது பண்ணிட்டேன். அதே மாதிரியே நான் இன்னொரு கட்டிங் பிளேடுக்கும் நான் வந்து செஞ்சுக்கிறேன். இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் நம்ம வந்து அழகாக இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம அழகாக யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே கூட நம்ம அந்த கவரை வந்து தூக்கி போட்டுக்கலாம்.
இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் 15 பார்க்கலாம். அதுக்கு இந்த கவர் வந்து நான் எடுத்துக்கிறேன். ஒரு ஆஃப் சீட் அப்படியே கட் பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த கவர் வந்து என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து உளுந்த வடை, போலி அந்த மாதிரி நம்ம வந்து நிறைய எண்ணெயில் போடுற எண்ணெய் பலகாரம்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி எண்ணெய் பலகாரத்தெல்லாம் இந்த மாதிரி இதுக்கு மேலே வச்சு நம்ம தட்டி கூட எடுத்து எண்ணெயில் போடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாழை இலையில் பண்ணுற மாதிரி சிட்டி சைடில் வாழை இலை கிடைக்காது, அந்த மாதிரி டைமில் கூட இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். டிப்ஸ் நம்பர் 16 பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி சைக்கிளில் வந்து இந்த மாதிரி செயின் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த செயின் கூட நம்மளுக்கு வந்து எண்ணெய் விட்டு கரெக்டாக மெயின்டைன் பண்ணலைன்னா அந்த செயினும் வந்து நம்மளுக்கு சுற்றுறதுக்கு கஷ்டமாக இருக்கும் பசங்களுக்குமே. அந்த மாதிரி டைமில் கூட இந்த மாதிரி செயினுக்கு வந்து நம்ம எண்ணெய் தொடுறதுக்கு கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பெடலை வந்து நீங்கள் சுற்றி விட்டு சுற்றி விட்டு பண்ணிங்கன்னா எல்லா செயினுமே இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு வந்து வந்துடும். இந்த இடத்துல நம்ம வந்து ஈஸியாக தொடவிக்கலாம். இந்த வீடியோ இருந்த எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே கண்டிப்பாக கவரை தூக்கி போடவே போடாதீங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.